உட்காந்துக்கிறாளோ?
சாமி இது வேலை செய்யும் சாமி,
நேத்து போன ஊர்ல மாம் மைக்கு வேலை செய்யலாம், நடி வாய் வேலை செய்யாத.
வாய் வேலை செய்யும் சாமி.
ஐயோ ஐயோ அப்பா, இந்த ராஜேந்திரன் இந்த பாவாடை கட்டு அவளுக்கு சீக்கிரம் தர்மத்தை விட்டு போயிடு.
எப்ப அடியில சொல்லி விட்டான்டா எப்பா அவன். நான் நினைச்சேன் ஆயி லைட்டா வரைக்கிச்சு.
டேய் தேவையா, இந்த பாவாடை கட்டிட்டு வந்தா உடனே இந்த பசங்க பிலி பிலின்னு ஓடிடுறானுடா.
ஆ ஆ
என்ன இருக்குது இங்க ஓடியாருது?
யாரு
ஓடிந்து பார்த்துட்டு இவன் ஆம்பளைடான்னு சொல்லிட்டு ஓடியாரு. எதுக்கு இந்த பாவாடை நான் கட்டு?
ஆத்தா வந்துட்டீங்க. என் புள்ளைகளுக்கு என்ன நேரம் குலைக்குது
என்ன நொற உங்களுக்கு? சோப்பு நொறையாச்சா?
சாமி எனக்கு நுரெல்லாம் ஒண்ணும் இல்லை சாமி.
ஆ அப்புறம்
தம்பி.
அழுவாத.
பிறந்து
நீ பிறந்து நீ பிறந்ததே ஊருக்கு சாபம் எடுத்தான்.
பிறந்து
எதுக்கு பிறந்த?
என் உமா புள்ள
உமா பெரிய உருவத்தை எப்படி ஈத்தாங்களோ? ஜேசிபி கேசிபி வச்சு கவர் கட்டி இருப்பாங்களா?
ஆத்தா, நீ நல்ல சாமியா இல்ல ஓனா சாமியா?
ஆ நான் வந்து தேவிட மோன் சாமிங்க.
அது தெரிஞ்சுக்கிட்டா சரிதான் சாமி.
ஆமா. ஆ உங்க குறைய சொல்லுங்க.
என் குறைய தீர்த்து வச்சுட்டு போயிடுங்க. நான் பிறந்து இருபத்தி நாலு பதிமூணு வருஷங்கள் ஆகிறது
வேட்டி கட்ட தெரியாத ஏழுமலை கூட்டு கூட உங்களுக்கு தீர்த்து விட்டு போயிடுறோம். டீ ஏழுமலை அவரு.
அவர் எங்க இருக்கிறாரு? டி ஏமா
ஆ எங்க இருக்கிறாரு ஏழுமலை அண்ணா?
நான் பிறந்து
அவர் இல்ல.
இல்லையே, வரலையே, கூட்டத்துல ஆளை காணும்.
இல்ல இல்ல வேட்டி அவுத்துக்குச்சு, வேட்டி அவுத்துக்குச்சு அப்படி போயிட்டாரு.
சொன்னதுல இருந்து வீட்டுக்கு போய் படுத்துட்டாரு போல. சொல்லு, உனக்கு பிறந்த பிறந்து
பிறந்து இருபத்தி நாலு பதிமூணு வருஷங்கள் ஆகிறது.
எந்த ஊர் காலண்டர்லடா இருபத்தி நாலு பதிமூணு வருஷம் ஆகுது?
நாங்க வைக்கிறதான் அந்த சட்டம்,
நான் பிறந்த காலத்துல இருக்குது
ஆ கௌரம் தெரியும் உங்களுக்கு தானா?
நாங்க வைக்கிறதான் தேதி.
எதுக்கு அப்புறம் எங்களை கூட்டிக்கா? நீங்க வச்சுக்கத்தான் சட்டம். நைட்டுல இருந்து யாராவது ஒருத்தங்க பொம்பளை வாய்ஸ்ல பேசுறீங்க, நீ நான் கட்ட பொம்மை வாய்ஸ்ல பேசுற, இவன் டோரா பூச்சில வாய்ஸ்ல பேசுற, இவன் பவுச்சு வாய், இவன் கீச்சு வாயில பேசுறா. ஏய் மேதனாதா தேவனாதான் அவளுக்கு ஒரு முத்தம் கொடுத்துட்டு வேலையை பாருங்க. சொல்லுங்க, உங்களுக்கு இருபத்தி நாலு வயசு ஆகுது.
சாமி.
நாங்க என்ன பர்த் செட் ஆ
நான் இன்னும் வயசுக்கும் வரல வரல
வயசுக்கா நான் என்ன பண்றது?
பிளட்டும் வரல,
பிளட்டும் வரலையா?
பெரிய பொண்ணாவும் ஆகல.
அம்மா வர மலை மாடாட்டம் வளர்ந்துக்கிற பெரிய பொண்ணு ஆகல நீ.
அதுல சாமி, அது
ஓ அது
அதுக்கு நீங்க குறை தீர்த்து வச்சுட்டு தான் போகணும்.
சாமிக்கு வந்துக்கிற கேச பாடுறா. அவ அவனையும் எட்டு தெருவு சுத்திக்கிட்டு கால் வலிக்குது கை வலிக்குது எங்காவது உக்காந்து கிடப்பான்னு பேரு சாமிக்கு.
ஏய் ஏய் வயசுக்கு வர்ற ரத்தம் வர்ற.
ஏ வந்துருச்சு வந்துருச்சு, புடி டக்குனு புடி, மைக்க புடி.
Wrong number, sorry wrong number.
என்னடா கேக்கல சாமி?
வாங்க சாமான பிடிங்க, வாங்க சாமான பிடிங்க.
ஏய் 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 உட்கார, கீழே உட்காரு.
உதறது அம்மா அடிச்சு அடி அப்படி.
ஏய் கீழே உட்காரு,
சாமி
ஆ
கீழே உட்காரா, கீழே உட்காரா.
சாமி சாமி, காப்பு கட்டினா பரவாயில்ல சாமி.
ஆ காப்பு கட்டிக்கிறான் வராத.
சாமி
எடே போ. அவன் அவன் நைட்டு ஃபுல்லா குத்துறான், அவனை ஒண்ணும் கேட்கல.
அவனே என்ன ஏறி ஏறி
அவன் குத்துனா கேக்குறதுக்கு.
அவன் உங்க கிட்ட வந்தாவும் உதைக்கிறான் சாமி.
வாய் அது உதடு மேல தூக்கியா?
என்ன
அவனை நைட்டு ஃபுல்லா போட்டு போட்டு போர் அடிச்சிச்சு.
உட உடனடியா உடனடியா வயசுக்கு வர வேணும்.
இப்ப சாமி உங்களை போடலாம்னு இருக்கோம். நான் உடனடியா வயசுக்கு வரணும். இந்த பக்கம் போ, போ அந்த பக்கம் போ, டக்குன்னு போ.
பிளட் பிளட் வரணும்.
லட்டு வரணும்.
நேரா ஒண்ணும் பண்ணாத.
சொல்லு.
நான் திறந்துக்குது பாரு கடை, அஞ்சாயிரம் ரூபாய்க்கு புது பிளேட் ஒண்ணு வாங்கு.
கடை
ஆ நான்லாம் என்ன, நான் போன காலையிட்டு ஏமாத்திட்டாங்க.
ஏ அஞ்சு ரூபாய் தான்டா. அப்படியா?
ஆ அஞ்சு ரூபாய்க்கு புது பிளேட் ஒண்ணு வாங்கு.
அஞ்சு ரூபாய் வாங்கி
நல்லா குறுக்கு மறுக்கு கீச்சிக்க, சீக்கிரம் வரும் பிளட்டு.
கிழிச்சுக்கிட்டா அப்படி வரணும் வரணும்.
அப்படி வரலன்னா ஏரி வேலை செய்யறவங்க வீட்டுல போயிட்டு ஏரி ஏரி ஒண்ணு ஏரி ஒண்ணு வாங்கு.
எரி ஒண்ணு வாங்கி
நல்லா விக்னேஷ்கிட்ட கொடு,
மறுபடி கெட்டு உனக்கு
தேவநாதன்ட்ட கொடு, தேவநாதன்ட்ட கொடுத்து நல்லா ஒரு பத்து கொத்து கொத்து.
கொடுத்து பத்து கொத்து பத்தாதாத்தா?
ஏன்டா வர, ஏன் வர, எனக்கு சாமி நோக்கு தெரியாதா இல்லையா?
ஆத்தா பத்து கொத்து பத்தாதாத்தா?
ஆ என்ன ரெண்டு ரெண்டு மூணு கொத்து ஸ்ரீராம் பைனான்ஸ்ல எக்ஸ்ட்ரா டியூ வாங்கி குத்து.
டீ வாங்கி கொடுக்கணும்.
ஆமா சீக்கிரம் வந்துடும்.
ம் அப்படி வரணும் வரணும்.
அப்படி வரலன்னா நைட்டு ஃபுல்லா வச்சு வெடி மீந்து கிடக்குது. மூன்று லட்ச ரூபாய்க்கு வெடி வாங்கி வச்சுக்கிறாங்க பாரு.
வெடி
டப்பு டுப்பு டப்பு டுப்பு
டப்பு டுப்பு டப்பு டுப்பா.
வெடி. நீ நான் பார்த்து இந்த ஆளு ஒரு ரெண்டு குசு விட்டான் பட்டார் திட்டிருன்னு.
யாரு
என்னடா வெடி சத்தம் அங்க இல்லையே, இங்க என்னடா வருதுன்னு பாக்குறான் பாரு.
ஏங்க அந்த வெளிநாட்டத்தோட உங்க விட்டு குசு நாத்தம் தாங்க முடியலங்க.
ஆ அதனாலதான் ரெண்டு பேரும் இங்க ஸ்பாட் அவுட். தெரியுமா தெரியாதா? ரெண்டு.
சாமி?
ஆ அப்படி வரலன்னா
அப்படி வெளியே வர என்ன பண்ணணும்?
அப்படி வரலன்னா வச்சுக்க, நேரா புகையூர் ஜங்ஷனுக்கு போ.
அப்படி வரணும். ஜங்ஷனுக்கு போனா ரெண்டு இருக்கும்.
தண்டவாளம் ரெண்டு இருக்கும். தண்டவாளத்துல ஒரு ஒரு தண்டவாளத்துல ஒரு ஒரு காலை போடு.
இப்படி போட்டு இப்படி போடணுமா?
ஆமா நடுமத்த ட்ரெயின் ஏற விடு, சீக்கிரம் வந்துருவேன்.
போட்டா ஏற விட்டா அப்படி வரணும்.
அப்படி வரலன்னா
அப்படி வரணும்.
அப்படியே வரலனா அப்படி அப்படியே வரலனா வாய வாய் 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 அந்த மாதிரி வைக்காதீங்க.
இம்மா ஆக்சிடென்ட் ஆயும். மரியாதை கட்டுங்கடா பாலா.
வாய் அந்த மாதிரி
ஒரு அடி தான் வாங்க முடியும். இன்னும் இன்னும் சும்மா சும்மா என்ன அடிக்கிறா?
வாய் என்ன என்னமோ.
என்ன எனக்கு என்ன
அந்த பக்கம் போ
எனக்கு என்ன நீ எதுக்குடி அடிக்கிற? என்ன தப்பா?
சாமி.
அப்படி வரலன்னா வச்சுக்க, மூணு லிட்டர் பெட்ரோலு, ரெண்டு லிட்டர் டீசலு, ஒன்றரை லிட்டர் மண்ணெண்ணெய் ஊற்றி கொளுத்திக்கிட்டு செத்து போயிடு.
அப்படி வரணும். மூணு லிட்டர் பெட்ரோல், ரெண்டு லிட்டர் டீசல். அப்படி வரணும் வரணும்.
அப்படி வரலன்னா இந்த ஊர்ல கரும்பு வெட்டுற கங்காணிங்க இருப்பாங்க.
இருக்காங்களா?
ஆ நூத்தி ஐம்பது.
ஏ பஸ் கேட்க போய்
சார் உங்க பேர் என்ன சார்? ஐயனாரு.
ஐயனாரு.
அவர் தான் அதுக்கு ஏஜென்ட்டு.
அவர் பேரு வேற என்ன இருக்கா?
அவர் பேரே ஐயனார். அம்மா அவர்கிட்ட போய் வீட்டு அவர் வீட்டுல கத்தி இருக்குது, எடுத்து நல்லா சிலுங்க மேல அவரே கொத்த சொல்லு.
கத்தி இருக்கு. அவர் மொத்தமா
தூத்துக்குடி கொத்தனார். அந்த கொத்தனாரா? அந்த கொத்தனார் தானே?
அதான் பேஸ்புக்ல பாக்குறேன். நாலுல இருந்து பாட்டை மாத்தி வைங்க. வீர சோ வீர சோழபுரம் கொத்தனார் ஐயனார் உங்களை தூக்கி போட்டு
பத்து நம்பர். ஏய், அவ்வளவுதான் பாத்துக்க.
அப்படி வரலன்னு வச்சுக்க, உங்களுக்கு வயசு என்ன ஆகுது?
அப்படி வரேனா வயசு என்ன ஆகுது?
என்ன ஆகுது?
நான் தான் இருபத்தி நாலு பதிமூணு வருஷம் ஆகுதுன்னு சொன்னேன்ல.
இதுக்கு அப்புறம் வயசுக்கு வந்து எவன் வீட்டு குடும்பம் தாலி அறக்கலான்னு பாக்குறேன். அத்தால்ட்டு தாத்தா
டேய் உடனே வராரு
பேரு என்னதுங்க?
மதிப்பிற்கு மரியாதைக்குரிய வீர சோழபுரம் பொதுமக்கள் அனைவரும் தண்டபாணி நாட்டார் இந்த மூணு புள்ளியும் சுத்தி சுத்தி ரெண்டாயிரத்தி எண்ணூறு ரூபாய் வீட்டுல இருந்து எடுத்து வந்து கொடுத்துக்கிறாரு. அவங்க வீட்டுக்கு தெரியப்படுத்துருங்க. அவங்க குழந்தை வீட்டுக்கு நான் சொல்லிட்டேன். அந்த வாத்துக்கறியா
அதனா அதனா நாட்டாதா வா வா, இன்னைக்கு உன் வீட்டுல பூகம்ப வெட்டிக்கல. நான் வேணா நல்ல பம் நான் பொம்பளையா? இல்ல இல்ல, நான் ஆம்பளை.
சாமி.
ஆ அவள்கிட்ட கூட
எங்க அம்மா ஆத்தா
ஐ டோரா பூச்சியா,
ஆத்தா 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 ஆத்தா.
வேணா, நான் விருதம் விருதுண்டி கிட்டுன்னு போ, ஏச்சி போ. ஆ
ஐயோ புடுங்கிக்கிச்சா
வா.
ஆத்தா? புடுங்கிக்கிச்சா
அதான் ஒயர் சரியில்லை அடிக்கடி.
ஆத்தா?
ஆ கல்யாணம் கல்யாணம் ஆயி எங்க ஊர்ல அதை நாங்க கக்கான்னு சொல்லுவோம்.
எனக்கு கல்யாணம் ஆயி கல்யாணம் ஆயி கல்யாணம் ஆயி
உங்க ஊர்ல ஆயின்னு சொல்லுவீங்களா?
ஆமா, எனக்கு கல்யாணம் பண்ணி
அப்புறம்
கெடா பண்ணியா பொட்டை பண்ணியா? சுமார் எத்தனை பண்ணி இருக்கும்?
திருமணம் முடிச்சு
ஓ, இப்ப திருமணத்தை முடிக்கிறாங்களா? எம்ம சீக்கிரமா?
திருமணம் இணைந்து.
ரெண்டு பேரு.
ஆமா
நாங்க அப்படி இல்லை, அஞ்சாறு பேர் கூட்டு சேர்த்து தான் அடிப்போம்.
ஆத்தா, கல்யாணம் பண்ணி
ஆ கல்யாணம் பண்ணி
கல்யாணம் செஞ்சு
எந்த ஊர் வீட்டுக்கு? ஐயா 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 ஐயா, என்ன இது? என்ன?
ஆத்தா இந்த வாழை மரம் கட்டி ரெண்டு மாப்பிளையும் பொண்ணையும் உட்கார வச்சு கழுத்துல ஒண்ணு கட்டுவாங்கல்ல
ஆ வாழை மரம். ஆ நல்லா கேட்டுங்க. இவங்க ஊர்ல கல்யாணத்துக்கு வாழை மரம் கட்டுவாங்க, நம்ம ஊர்ல என்ன வாங்கினார மரம் புளிய மரமா கட்டுவாங்க? சீக்கிரம் சொல்றேன்.
ஆத்தா கல்யாணம் ஆகி எனக்கு பத்து வருஷம் ஆகுது.
ஆ ஆ ஆ என்ன
என் வயித்துல ஒரு புழு பூச்சோ இல்ல ஆத்தா.
ஒன்றும் கவலைப்படாத.
சாமி ஒரு புழுவா பூச்சா பஸ்ஸா லாரியா பிளேனா எதுவுமே இல்லை சாமி.
ஆ
எனக்கு அதெல்லாம் வேணாம் ஆத்தா.
என்ன இது விமான நிலையம் ஸ்டாண்டா? இது மொத்தத்துக்கு உள்ளார அடிக்க வச்சுட்டு இருக்குதுங்க. ஒன்றும் கவலைப்படாத.
ஆ
வீர சோழபுரம் ரேஷன் கடைக்கு போ, உங்க அட்டை காமி.
ரேஷன் கடைக்கு போய் ஆ
எப்படியா மூட்டை எங்கிருந்து வந்தானே தெரியல. இவளை யாரா புடிச்சிட்டு வந்தா? ஒரு சார் ஐயனார் அண்ணா ஒரு வெட்டி இருந்தா உங்க சூத்துல கட்டி விடா பறக்கட்டும். இதுக்கப்புறம் அவர் என்கிட்ட பேச மாட்டாரு. அவர் பேர் இந்த ஊர்ல எப்படி பிரபலமாக்குறன்னு மட்டும் பாரு. போறதுக்குள்ளார தாயி பாவாடை கடத்துக்கு இருநூத்தி ஐம்பது ரூபாய் போட்டு கொடுத்த என்ன கூப்பிடுற மெத்த மேல.
ஆத்தா ரேஷன் கடைக்கு போய்
உன் வீட்டுல இன்னைக்கு வந்து ரேஷன் கடைக்கு போய்
ரேஷன் கடைக்கு போய்
பிடிக்கிறான். ரேஷன் கடைக்கு போய் ஆ ரேஷன் கடைக்கு போய் பத்து கிலோ பச்சரிசி, நாலு கிலோ புழுங்கரிசி, ஒரு அஞ்சு கிலோ வெல்லம், மூணு கிலோ சர்க்கரை, ஊற போட்டு தின்னு பூத்தாலும் கொட்டும் புழு.
போய் போய் சரி சரி, எதுக்கு? சரி, தின்னா ஆத்தா அதெல்லாம் இல்ல, எனக்கு கல்யாணம் ஆகி பத்து வருஷம் ஆகுது, என் வயித்துல குழந்தையே இல்ல ஆத்தா.
ஆ அப்புறம் ஆ உங்க வீட்டுக்காரர் எங்க இருக்காரு?
என் வீட்டுக்காரர் துபாயில இருக்காரு.
எத்தனை வருஷமா?
அவரு ஒரு பதினோரு வருஷமா இருக்காரு.
பதினோரு வருஷமா துபாயில இருந்தா அப்புறம் எங்கிருந்து புள்ள வரும் அங்க?
ஆத்தா உங்க வரத்தால இப்ப இந்த இடத்துல நான் போகும்போது எனக்கு புழுக்குன்னு புள்ள வந்தே ஆகணும்.
ஆ ஆ ஆ ஆ உடனடியே புள்ள.
ஆமா, உடனடியா புள்ள. நான் போகும்போது புள்ளையோட தான் போவேன்.
சாமிக்கு என்னென்ன நிலைமை பத்தியா? ஒருத்தனுக்கு வயசுக்கு வரல, ஒருத்தனுக்கு புள்ள வரல. பரவாயில்ல, நான் தீர்த்து வைக்கிறேன். ஓ my God.
மந்திரம் போடுங்க ஆத்தா.
மந்திரம் எப்படி போட்டு மட்டும் வர வைக்கிற மாதிரி. ஓம் கிரீம் காளி அழிவு போன தக்காளி.
ஆத்தா இது என்ன மந்திரமா ஆத்தா?
சிரிக்காத, சிரிக்காத, இவனை இப்ப எடை போக சொல்லு. இவன் மூஞ்சி பார்க்க வாந்தி வந்துடும் போல இருக்கு.
ஏய் அவரு வாங்கிட்டு
ஏங்க
ஏ பவுனுக்கு ஒரு முத்தம் கொடு.
உனக்கு உடனடியாக புள்ள வர வேணும்.
ஆமா சரி
நான் சொல்ற மாதிரி கேளு. நேராக ஐநாறு வீட்டுக்கு போ.
சரி. யார் வீட்டுக்கு?
ஐநாறு அண்ணன் வீட்டுக்கு.
ஐயனார் அண்ணா வீட்டுக்கா?
அவர் எப்படி ரெண்டு லட்ச ரூபாய் பேங்க்ல போட்டு வச்சிருப்பாரு.
சரி ஆத்தா, அதெல்லாம் பத்தாது ஆத்தா.
அவர் ஆ ஏ அவர் எக்ஸ்ட்ரா செய்வார். இப்ப
அதை நானே வச்சிருக்கேன், அதெல்லாம் எனக்கு வேணாம், அதிகமா வேணும் ஆத்தா.
இப்ப அவங்க ஏரியான்னு பாக்குறாரு. பக்கத்து ஏரியா தான் இந்நேரம் சார் அட்டன்ஸ் புட்டிங்க தூக்குங்க சார்னு போயிட்டே இருப்பாரு ஆளு. அவர் வீட்டுக்கு போ.
சரி.
உன் வீட்டுக்காரன் துபாய்க்கு, துபாய் வீட்டுக்காரனுக்கு உன் கிண்ணத்தை பார்சல் பண்ணு.
ஆமா, துபாய் வீட்டுக்காரனுக்கு பார்சல் பண்ணணும் இருந்து.
அவன் மூணு நாள் விரதம் எட்டு மூணு சொட்டு வெள்ளை லேக்கம் கொடுப்பான்.
சரி,
அது எடுத்துட்டு நேராக பா பெட்ரூமுக்கு போ.
பெட்ரூமுக்கு போய் தேங்காயில ஊத்துனா என்னத்தா வரும்?
மே வாயில ஊத்து, பீ வாயில தானா வந்துடும் உள்ள.
புள்ள வரும். அப்படி வரலனா?
அப்படி இல்லைன்னா வச்சுக்க, நூறு மாட்டு மாட்டு ஆஸ்பத்திரிக்கு போ.
அப்படி இல்லைனா சரி சரி,
ஒரு கவனை இருக்கு அப்படி. அந்த கவனில போய் அப்படியே நில்லு.
எப்படி நிக்கணும் ஆத்தா? அப்படியா
அந்த கவனில நில்லு.
நின்னா?
டாக்டர் வருவாரு.
சரி
சக்காத்தியா அது யாரு? அது எங்க மோன மண்ணு பாரு.
ஆத்தா
வீட்டு வரைக்கும் தான் நான் பார்த்துட்டு இருந்தேன் வா ஊருன்னு. முடிஞ்சு வீட்டுக்கு போறேன். ஐயா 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 என்ன என்ன அப்படியா? ஐயா உங்க வாய் மட்டும் அடக்க முடியாது போல இருக்கு. ஏரி வேலைக்கு போனாலும் இப்படி, குளத்து வேலைக்கு போனாலும் இப்படி. நம்மளுக்கு தான் சொல்றாங்க. இப்பதான் தெரித்த உனக்கு சக்காத்தி அம்மா வாய் பாரு அதுக்கு.
ஆத்தா அப்படி வரலனா?
ஆ அப்படி வரலன்னா நேரா நம்மளுக்கு பாக்க வச்சாரு பாரு சந்திர அண்ணா, அவரு வீட்டுக்கு போ.
அப்படி வரலனா நேரா ஆமா, அவர் வீட்டுக்கு போய்
ஆ அவர்கிட்ட போனா சீக்கிரம் வந்துடும்.
அப்படி வரலனா?
அப்படி இல்லைன்னா கோயில் பூசாரிக்கிட்ட போ.
அவர்கிட்டயும் போய் வரலனா?
அப்படி இல்லைன்னா வச்சுக்க, தமுக்கிரா மருந்து வாங்கி குடிச்சு செத்து போயிடு.
அப்படி இல்லைனா அது வாங்கி தரியா ஆத்தா?
ஆ இரு இரு.
வாங்கி தரியா?
எம்மா நேரம் தான் இந்த வெடி நான் வச்சிருக்கிறேன். நான் தான் இந்த ஊர்ல விட்டுட்டேன் சார். அடுத்த அடுத்து அடுத்த புள்ளிட்டு கொடுங்க. பேசுறியா?
ஆத்தா எனக்கு ஒரு குறை இருக்கு ஆத்தா.
ஆ ஆட்டா எனக்கு ஒரு குறை இருக்குதா? என்ன குறை சொல்.
ஆத்தா
சரி சரி சரி
சொல்லுமா.
எனக்கு ஒரு குறை இருக்கு ஆத்தா.
என்ன
ஆத்தா
ஆ இப்ப அங்காண்டியா பா பார்த்து இருங்க, திடீர்னு பாம்பு வரும் எனக்கு. அடுத்தது ஆ ஆ
ஆத்தா நேற்று நைட்டு மேக்கப் பண்ற இடத்துல விட்டாங்க மாடியில.
மேடையில மாடியில ஆ மாடியில மாடியில மெத்த மேல விட்டாங்க.
ஆமா மாடல மாடிலையா மெத்த மேல விட்டாங்க.
ஆ ஆ
நான் அசதியில தூங்கிட்டேன். இந்த ஊர்க்காரவங்க யாரோ எனக்கு புள்ளே கொடுத்துட்டாங்க ஆத்தா.
என்னடா அம்மா நேரம் அந்த பிரச்சனைக்கு தீர்வு காணலாம், ஊருக்காரங்க புள்ள கொடுத்தது நான் என்ன பண்றது?
ஆத்தா எனக்கு புள்ள கொடுத்த அப்பா யாருன்னு நீங்க தான் கண்டுபிடிச்சு சொல்லணும்.
என்ன எங்க இருக்காரு அவரு?
இந்த கூட்டத்துலதான் யாரோ இருக்காங்க, ஆனா யார் கொடுத்தாங்கன்னு தெரியல ஆத்தா.
என்னடா ஒரு ஆளு தப்பு பண்ண ஒத்துக்க மாட்டாங்க, இதுல நூறு நூத்தி ஐம்பது பேர் மேல நிக்கிறாங்களே, இவங்க எப்படி ஒத்துக்குவாங்க? ஏங்க பேசுங்க, இங்கதான் இருக்காரு, ஒண்ணும் இல்ல.
ஆத்தா ஆமா அவர் யாருன்னு நீங்க தான் எனக்கு புடிச்சு கொடுக்கணும்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டுபிடிச்சு தரேன் பாரு. அஞ்சே நிமிஷம்.
ஆ
ம் வந்துட்டானா? இங்கயா இவத்தா இருக்கானா? நம்ம கூடத்துல. ஏம்மா ஆளை கண்டுபிடி.
யாரு ஆத்தா?
உனக்கு பின்னாடி மாப்பிள்ளை வெட்டி மாப்பிள்ளை சட்டை. அவர் பேர்
மாப்பிள்ளை வேட்டி மாப்பிள்ளை சட்டை இவரா?
சார்.
விஜயகுமார்.
ஆமா, விஜயகுமார் தான் உனக்கு புல்லு கொடுத்து.
விஜயகுமார் அவரு இல்ல,
நைட்டு சோறு போடும் போதே குழம்பு ஊற்றும் போதே ஆறு முருங்கை தின்ன அந்த ஆளு
அவரு இல்ல ஆத்தா.
அவர் இல்லையா?
அவரும் இல்ல ஆத்தா.
ஆ கண்டுபிடிச்சேன் கண்டுபிடிச்சேன்.
வேற யாரா ஆத்தா?
யாரு?
நானா
நான் இல்லைங்க, அந்த மாதிரி உடம்பு செய்யறது இல்லைப்ப. பாரு, எனக்கு சைடில் நிற்கிறாரு பாரு தாத்தா, அண்ணா அண்ணா அவரு தான்.
சொல்லுங்க ஆத்தா. ஆமா ஆமா ஆத்தா அவரும் இல்ல ஆத்தா.
அவரு இல்லைன்னா தண்டபாணி தாத்தா, தண்டபாணி நாடா கொடுத்துருப்பாரு.
அவரும் இல்ல ஆத்தா.
அவரு இல்லைன்னா சந்திரனை கொடுத்துருப்பாரு, ஏழுமலை கொடுத்துருப்பாரு.
அவரும் இல்ல ஆத்தா. அவரும் இல்ல ஆத்தா.
நான் சொல்ற மாதிரி ஆ நான் சொல்ற மாதிரி கேளு.
ஆத்தா ஆ
ஊர்ல மொத்தம் மூவாயிரம் ஆதார் கார்டு இருக்கு.
ஆ ஆ ஆ
ஒரு ஆதார் கார்டு பிரகாரம் ஒரு ஆள் லைனா விடும். அண்ட் நைட்டு போட்டால் யாரும் திருப்பி வருவான்.
ஆத்தா எனக்கு ஒரு டவுட் ஆத்தா.
இன்னைக்கு கண்டுபிடிச்சாலாம்.
இதுல யாரு எப்படி செஞ்சாங்கன்னு எனக்கு தெரியலையே, நான் தூங்கிட்டேனே.
என்னது
இவன் நல்ல பொம்பள, நீ போற இடம் அம்மா போற இடம் எப்படி ஆம்பளை எப்படி வாங்க கூட இருக்கிறான்? ஐயா ஐயா
ஆத்தா முடிஞ்சிச்சா?
ஆ இல்லம்மா, மூணு பேத்துக்கு முடிஞ்சிருச்சு.
முடிஞ்சிச்சா? சொல்லுங்க. முடிஞ்சிருச்சு.
டேய், இவனுக்கு ஒரு குறையாம.
ஆத்தா எனக்கு ஒரு குறை.
அந்த தேவையா பையனுக்கு என்ன குறைன்னு கேளு. சொல்லு.
கத்தாத கத்தாத.
ஓ
தயவு செஞ்சு கொஞ்சம் நவுந்து நில்லுங்க. என்னதான் ஏறிட்டே இருக்கு பாருங்க. வெயில் அடிக்குது, நவுங்க.
ஆத்தா
ஆ என்னம்மா என்ன மூக்குல இருக்கிற தோட உருட்டு ஓடுறோம் நாங்க.
பின்னாடி வந்துருக்குமா? ஏய் கேளுடா சீக்கிரம், பாட்டு பாடணும்.
ஆ எடுத்துட்டு போறா இருடா புடிச்சிட்டு வந்த ஓட்டிட்டு குடு குடு குடுன்னு. ஆ
எனக்கு தான் ரொம்ப பெரிய குறை,
என்ன குறை
ரொம்ப பெரிய குறை.
என்ன குறை?
ஆத்தா குஞ்ச காணா ஆத்தா.
ஆ டேய் பொம்பளை ஜனங்களாம் இருக்கிறா பார்த்து சொல்றா.
ஏ உண்மையாலே என் குஞ்ச தப்பா காணா,
என்ன
என் குஞ்ச காணோம்.
எப்படி இருக்கான்?
ஓ நல்லா கரு கருன்னு இருக்கு என் குஞ்சு.
என்ன ஏங்க மழை வர போகுது. சாமி பாட்டு.
ஓடி பாப்புக்கு கொய்யா பாப்பு நீ.